மக்கள் திலகம் எம்ஜிஆர் தன் வீடு ஜப்தியாக போகிறது என்று உதவியாளர் ரவீந்திரனிடம் கூறும்போது, ரவீந்திரன் இதற்கு மாற்று வழியே இல்லையா என்று கேட்கிறார். அதற்கு பதிலளித்த எம்ஜிஆர், யாராயிருந்தாலும் தவறு செய்திருந்தால் நீதிக்கு தலைவணங்கியே ஆக வேண்டும் என்கிறார். ஆனால் மாலையில் வந்த நீதிமன்ற தீர்ப்பு சாதகமாக வந்ததால் வீடு ஜப்தியாகவில்லை. எனவே எம்ஜிஆர் மகிழ்ச்சி அடைந்து ரவீந்திரனிடம் நீதிக்கு தலைவணங்கு என்கிற தலைப்பு பிரமாதமாக உள்ளது. அந்த தலைப்பில் ஒரு படத்தில் நடிக்கலாம் என்று இருக்கிறேன். அதாவது எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் எப்போதும் தொழில் சிந்தனையுடன் இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். பின்னாளில் அவர் நடித்த நீதிக்கு தலைவணங்கு மார்ச் மாதம் 1976ஆம் ஆண்டு வெளியாகி வெற்றிகரமாக 100 நாட்களை கடந்தது. எம்ஜிஆர் அவர்களுக்கு தர்ம சிந்தனை இருந்தது என்பதற்கு உதாரணமாக இந்த நிகழ்வை சொல்லலாம். ராமாவரம் தோட்டத்தில் எம்.ஆர். ராதாவால் சுடப்பட்ட எம்ஜிஆர் கழுத்தில் குண்டு பாய்ந்து ரத்தம் வழியும் நிலையில் அவரை அவசரமாக காரில் ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்ற சமயம், அண்ணன் ராதாவையும் கவனியுங்கள், அவரையும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என்றார். தான் சுடப்பட்டிருந்த அந்த சூழலிலும் அடுத்தவருக்கும் உதவ வேண்டும் என்ற தர்ம சிந்தனை எம்ஜிஆருக்கு இருந்தது. அதனால தான் அந்த தர்ம சிந்தனை அவர் தலையை காப்பாற்றியது என்று பேசப்பட்டது. அதற்கு 4 ஆண்டுகள் முன்பே 1963இல் வெளியான தர்மம் தலை காக்கும் என்ற கண்ணதாசன் எழுதிய பாடலை எம்ஜிஆர் பாடி நடித்திருந்தார். 1977ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இறுதியில் எம்ஜிஆர் முதல்வராகிறார். 1980இல் பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் இந்திரா காங்கிரஸ் கூட்டணி அமைத்து 37 இடங்களை வென்றது. இதனால் திமுக தலைவர் கருணாநிதி பிரதமர் இந்திரா காந்தியிடம் எம்ஜிஆர் 2 தொகுதிகளில் மட்டுமே பாராளுமன்ற தேர்தலில் வென்றதால் மக்கள் ஆதரவை இழந்துவிட்டார். ஆகவே எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதன்படி 1980இல் எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. விவரம் அறிந்த எம்ஜிஆர் ராமாவரம் தோட்டத்தில் அது பற்றி கவலை கொள்ளாமல் அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளை முதலில் இனிப்பு சாப்பிடுங்கள் என்று சொல்லி பின்னர் அவர்களை அனுப்பிவிட்டு சிவகவி திரைப்படம் தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டு இருந்தார். பின்னாளில் நிருபர்களிடம் பேட்டியளிக்கும்போது, இது குறித்து என் கோரிக்கைகளை மக்களிடம் முன்வைப்பேன், அவர்கள் முடிவு செய்யட்டும் என்றார். வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வருகிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவரது உள்மனதிலிருந்து வெளியாகும் நியாயமான கேள்விகள், கோரிக்கைகளை மக்கள் முன்வைத்து பேசுகிறார். நான் யாருக்கேனும் வேண்டாதவர்களுக்கு உதவினேனா? எனக்கு விருப்பமானவர்களுக்கு உதவிகள், பதவிகள் அளித்தேனா? எந்த விதமான அராஜகம் செய்தேன்? எப்படிப்பட்ட துஷ்பிரயோகம் செய்தேன்? என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எந்த வகையிலாவது உதவினேனா? அதிமுக ஆட்சியில் ஊழல் பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா? எதற்காக எங்களை 5 ஆண்டு காலம் முழுமையாக ஆளவிடாமல் ஆட்சியை கலைத்தார்கள்? என்ன குற்றம் கண்டார்கள் சொல்ல முடியுமா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். இந்த கேள்விகளுக்கு விடை தரும் வகையில் நான் குற்றமற்றவன், ஆட்சியில் குற்றங்கள் அறவே இல்லை என்று நீங்கள் எண்ணினால் தேர்தலில் எங்களுக்கு ஆதரவாக வாக்களியுங்கள் என்றார். அதன்படி மக்கள் அமோக ஆதரவு அளித்தனர். மீண்டும் எம்ஜிஆர் முதல்வரானார். கருணாநிதியின் சதி திட்டம் முறியடிக்கப்பட்டது.
சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியான திமுகவின் உறுப்பினர் துரைமுருகன் அரசின் சத்துணவு திட்டத்தை குறை கூறி பேசினார். குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்படும் உணவு தட்டிலே ஒரு நடிகையின் படம் உள்ளது என்று சில குறைகளை மிக ஆவேசமாக சில நிமிடங்கள் பேசிவிட்டு தனது இருக்கைக்கு திரும்பி அமரும் நேரத்தில் மயக்கம் அடைந்து கீழே சரிந்தார். அதை கவனித்த முதல்வர் எம்ஜிஆர் உடனே விரைந்து வந்து அவரை தாங்கி பிடித்து தன் மடியிலே கிடத்தி பணியாட்களை கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வர சொல்லி அவர் முகத்திலே தெளித்து கண்களை வருடி கன்னத்தில் லேசாக தட்டி, துரை கொஞ்சம் கண் விழித்து பாருங்கள் என்று எழுப்பினாராம். சட்டமன்றத்தில் அப்போது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பல இருக்க எம்ஜிஆர் தான் முதலில் வந்து அவரை ஆசுவாசப்படுத்தினார். இத்தனைக்கும் துரைமுருகன் எம்ஜிஆர் ஆட்சியையும் சத்துணவு திட்டத்தையும் குறை கூறி பேசி வந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். துரைமுருகனுக்கு எம்ஜிஆர் ஆரம்ப காலத்தில் படிப்பதற்கு உதவினார். அவரது திருமணத்திற்கு மும்பையிலிருந்து தனி விமானத்தில் வந்து தங்க சங்கிலி திருமண பரிசாக அளித்தார். துரைமுருகன் மீது எப்போதும் எம்ஜிஆருக்கு தனி அன்பு அக்கறை இருந்ததுண்டு. இந்த நேரத்தில் அவரது தாய்மை பண்பை வெளிப்படுத்தும் விதத்தில் உதவியது அனைவரையும் வியப்பு கலந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வாத்தியார் என்கின்ற பட்டம் அவ்வளவு சுலபமாக வந்துவிடவில்லை. கவிஞர்கள் எழுதிய பாடலை உரிய திருத்தங்கள் செய்வதில், பாடல்களில் எந்த இடங்களில் எந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தினால் பொருத்தமாக இருக்கும் என்பதில், கேமரா கோணங்கள் அமைப்பதில், படத்தொகுப்பில் எந்த காட்சிகள் எப்படி அமைக்க வேண்டும் என்பதில், பின்னணி இசை சேர்ப்பு விஷயங்களில், லைட்டிங் அளவு தேர்வு செய்வதில், சண்டை காட்சிகளை அமைப்பதில், கலை அரங்கங்கள் அமைப்பதில், யோசனைகள் இப்படி சினிமா துறையில் அனைத்து விஷயங்களையும் கற்று அறிந்தவர் என்பதால் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டார் என்று பேசப்பட்டது. மேலும் அவரது படங்கள் மக்களுக்கு பாடங்களாக அமைய வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார். ஒவ்வொரு பாடலிலும் பாடலின் ஓசை நயத்தை விட மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எளிதாக இருக்க வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டுவார். பாடலில் எந்த வார்த்தைக்கு பக்கத்தில் எந்த இசைக்கருவி இருந்தால் வார்த்தைகள் அழுத்தாமல் இருக்கும், தெளிவாக பதிவாகும் என்ற நுட்பம் அறிந்தவர். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக செயல்பட்டதால் தான் இன்றைக்கும் அவரது பாடல்கள் மக்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய நம்பிக்கையையும் பெறுகிற உணர்வை விதைக்கிறது. அதனால தான் கவிஞர் கண்ணதாசனை என் பாடல்களை கூட திருத்தம் செய்கிற வாத்தியார் என்று குறிப்பிட்டதுண்டு. தெய்வத்தாய் படத்திற்கு முதன் முதலாக வசனம் எழுதிய கே. பாலச்சந்தரின் வசன வரிகளையே எம்ஜிஆர் திருத்தியுள்ளார் என்று பாலச்சந்தரே ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். இப்படிதான் எம்ஜிஆர் வாத்தியாரானார். திரைப்படங்களில் எந்த இடத்தில் பாடல்கள் அமைய வேண்டும், எந்த இடத்தில் அழுத்தமான வசனங்கள் இடம்பெற வேண்டும், திரைக்கதை எப்படி அமைக்க வேண்டும், எந்த இடங்களில் சண்டை காட்சிகள் அமைய வேண்டும், கலை அரங்கங்கள் எப்படி இருக்க வேண்டும் போன்ற பல விஷயங்களில் அத்துப்படியான ஒரே நடிகர் எம்ஜிஆர் மட்டுமே என்று கவிஞர் கண்ணதாசன் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசியுள்ளார். கவிஞர் புலமை பித்தன் குடியிருந்த கோயில் படத்தில் நான் யார் நான் யார் நீ யார் பாடலில் பாடலை எழுதி எம்ஜிஆரிடம் ஒப்புதல் வாங்கிவிட்டு சற்று சிந்தனையில் இருந்தார். அப்போது எம்ஜிஆர், என்ன விஷயம், ஒரே சிந்தனையில் உள்ளீர்கள் என்று கேட்க, உங்களிடம் மனம் விட்டு சொல்கிறேன், என் வீடு அடமானத்தில் இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பாடல்கள் எழுத வாய்ப்பு அளித்தால் அதன் மூலம் எனது வீட்டை மீட்பதற்கு உதவியாக இருக்கும் என்று கவலை தோய்ந்த முகத்துடன் தெரிவித்தார். அதை கேட்டதும், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு போதிய வாய்ப்பும் கிடைக்கும், வீட்டை மீட்பதற்கு பணமும் தருகிறேன் என்றார்.
புலமை பித்தன் அதன் பின் எம்ஜிஆருக்கு பல பாடல்கள் எழுதினார். எம்ஜிஆரின் உதவியால் வீட்டையும் மீட்டெடுத்தார். எம்ஜிஆரின் உதவியை பல பேட்டிகளில் புலமை பித்தன் நன்றி பெருக்குடன் கூறியுள்ளார். பின்னாளில் எம்ஜிஆரால் அரசவை கவிஞர் ஆக்கப்பட்டார். அரசவை கவிஞரானதும் குழந்தையின் பல்பட்ட இடத்தில் பால் மட்டுமே சுரக்கும் அன்னை இதயம் எம்ஜிஆருக்கு என்று புகழுரைத்தார். ஒருமுறை எம்ஜிஆர் புதுடெல்லிக்கு விமானத்தில் பயணம் செய்ய புறப்படுகிறார். காரில் ஏறும் முன்பு தன் தாயாரின் சமாதி அருகே சென்று ஒரு நிமிடம் கும்பிட்டுவிட்டு புறப்படும் சமயம் காலில் ஏதோ துண்டு ஒன்று தட்டுப்படுகிறது. உடனே ஜானகி அம்மையார் குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து தருகிறார். தண்ணீர் வாங்கி குடித்துவிட்டு சில நிமிடங்கள் நின்று யோசிக்கிறார். இன்று விமான பயணத்தை ரத்து செய்து விடலாம் என்று திடீர் முடிவு எடுத்து தன் அறைக்கு திரும்புகிறார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு தகவல் வருகிறது. அதாவது எம்ஜிஆர் புதுடெல்லிக்கு பயணம் செய்ய இருந்த விமானம் விபத்துக்குள்ளாகி சுமார் 60 நபர்கள் இறந்து விடுகிறார்கள். அவர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மோகன் குமாரமங்கலம் ஒருவர். இந்த செய்தி அறிந்து எம்ஜிஆர் மட்டுமல்ல, அவர் உடன் இருந்தவர்களும் அதிர்ந்து போனார்கள். எம்ஜிஆரின் தான தர்மங்களும் தர்ம சிந்தனைகளும் தான் அவர் உயிரை காப்பாற்றியது என்று அப்போது பேசப்பட்டது. நாடகத்துறையிலும் சரி, திரைத்துறையிலும் சரி, எம்ஜிஆருக்கு உதவியாக ஆதரவாக இருந்தவர் பழம்பெரும் நடிகர் எம்.கே. ராதாவின் தந்தை. எம்ஜிஆர் முதல்வரானதும் எம்.கே. ராதாவின் வீடு தேடி சென்று அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். அதேபோல பொது மேடையில் எம்ஜிஆர் பாரத் விருது பெற்றபோது திரையுலகை சார்ந்த நடிகர் நடிகைகள் பாராட்டு விழா நடத்திய போது அனைவரின் முன்னிலையில் மீண்டும் எம்.கே. ராதா அவர்களது காலில் விழுந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் அனைத்து பத்திரிகைகளிலும் பிரசுரமாகியது. ஆகவே வாழ்க்கையில் தன் உயர்வுக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணமான திகழ்ந்தவர்கள் தன்னை ஏணியில் ஏற்றி விட்டவர்களுக்கு ஒரு காலத்திலும் நன்றி மறக்காத எம்ஜிஆர் என்பதற்கு அந்த புகைப்படமே சான்று.